உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இப்போ ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஒருத்தருக்கு வளர்ச்சி இருக்குது, ஒருத்தருக்கு நல்ல வளர்ச்சி இல்லை, செல்வம் இருக்குது, செல்வம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப செல்வாக்கா இருக்கிறாங்க. இது மாதிரி பல பிரச்சனைகளோடையும் பல சோதனைகளோடையும் ஒரு சிலர் வாழ்றாங்க, ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க. அப்ப இதற்கு என்ன காரணம்? அப்ப நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும்போதும் சோதனைகள் வரும்போதும் எந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு நம்ம செய்ய வேண்டும்? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிறோம். அதாவது துலாம் ராசி. துலாம் ராசி அப்படின்னா இங்க சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி, அதுபோக சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய ராசி, சூரிய பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசி. அப்ப இந்த தன்மைகளை கொண்டதுதான் அந்த துலாம் ராசி. அந்த துலாம் ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது எப்பவுமே ஹானஸ்டா இருப்பாங்க, ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. அவங்ககிட்ட எந்த தொழில் செஞ்சாலும் பர்ஃபெக்டா இருக்கும். அதாவது அவங்ககிட்ட நம்ம நேர்மையை பழகிக்கணும். அந்த அளவுக்கு பார்க்க போனா அவங்க ரொம்பவுமே தூய்மையானவர்கள், பொய் சொல்ல மாட்டாங்க, திருட மாட்டாங்க, தப்புன்னு தெரிஞ்சா தப்பு தப்பு தான், இந்த மாதிரி ஒரு நேர்கோட்டில் போயிட்டு இருக்கிறவங்க. அதனாலதான் இவங்க மனசார உழைத்து தன் குடும்பத்தையுமே காப்பாத்தி தன் அப்பா அம்மாவுக்கு நல்லது செஞ்சு எல்லாத்துக்குமே நல்லது செஞ்சாலுமே இவர் யார்கிட்ட இருந்துமே நல்ல பேர் வாங்க முடிவதில்லை. அப்ப அதை உணர்ந்து அப்புறம்தான் இவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அதற்குள்ள உங்களுக்கு பாதி வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. இது போக பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சுய தொழில் தான் அதிகமா செஞ்சுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கிஃப்ட் ஐட்டம் விற்கிறது, அது போக டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி தொழில் தான் அதிகமா இருப்பாங்க. அப்படி எந்த தொழில் செஞ்சு வந்தாலுமே இவங்கனால சம்பாரிச்சு சாதிச்சு பெரிய ஆளா வர முடியும். அப்படி பார்க்க போனா வாழ்ற இவங்களுக்காகப்பட்டது மனைவி அப்படிங்கிற ஸ்தானமாகப்பட்டது நல்லபடியா அமைஞ்சிடுறாங்க. அப்ப அந்த மனைவி அப்படிங்கிற ஸ்தானம் நல்லபடியா அமைஞ்சதுனாலதான் இவங்களுடைய வாழ்க்கையில அந்த மனைவியுடைய யோகத்தினால கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வர்றாங்க. மனைவி பேச்சு எப்ப கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப இருந்துதான் இவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட பார்க்க போனா 75% பேர் மனைவினாலதான் நல்லா இருக்கிறாங்க.
ஆனா அதே சமயத்துல அவங்க படிச்சும் இருப்பாங்க, பட்டம் வாங்கி இருப்பாங்க, நல்ல தொழிலும் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இவங்க நடைமுறை வாழ்க்கையில் இருந்தா கூட ஒரு சிலருக்கு வந்து சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள், அது வந்து அவங்களுடைய கரும வினைகள். அதாவது அவங்க அப்பா காலத்துல, அவங்க தாத்தா காலத்துல, அவங்க பாட்டன் காலத்துல அவங்க முன்னோர்கள் செஞ்ச அந்த கரும வினை. அப்போ நம்ம முன்னோர்கள் காலத்துல நல்லதை செஞ்சிருந்தாலும் நல்லதை அனுபவிக்க போறோம், அவங்க கெட்டதை செஞ்சிருந்தாலும் அந்த கெட்டதை அனுபவிக்க போறோம். அப்ப நான் இன்னுமே எந்த ஒரு கெட்டதுமே செய்யல, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் அப்படின்னா அது முன்னோர்களுடைய கர்ம வினை. இது ஒரு பக்கம் இருந்துட்டா கூட நம்மளுக்கு அந்த கர்ம வினையை தாங்குவதற்கு இறைவன் நம்மளுக்கு அந்த உடலையும் அந்த மனசையும் அந்த தெம்பையும் கொடுத்துருக்குறாங்க. அப்ப சில நேரங்கள்ல சில தெய்வங்களை நாடி நாம போறோம். அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய, அதாவது துலாம் ராசியில பிறந்தவங்க அவங்க கும்பிட வேண்டிய தெய்வம் எதுன்னா திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பணேஸ்வரர் அந்த வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த தெய்வத்தை நீங்க முதன் முதலில் மனசார வணங்குவது ரொம்ப நல்ல விஷயம். இது போக பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஆகப்பட்டது வேலையில ஒரு நல்ல அந்தஸ்துல இருப்பாங்க, ஒரு நல்ல ஹையர் பொசிஷன்ல இருப்பாங்க, ஒரு மேனேஜரா இருப்பாங்க, ஒரு கம்பெனியில சிஇஓவா இருப்பாங்க. இவங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருந்து அந்த வேலையில சில பிரச்சனைகள் வருது, சில குழப்பங்கள் வருது, அந்த இடத்துல தன்னை சுத்தி இருக்கிறவங்கனால கொஞ்சம் டார்ச்சர் பிரச்சனை ஆகுது, தன்னுடைய ஓனர்னாலையும் தனக்கு சில பிரச்சனைகள் வருது. அப்ப நாம நல்லபடியாக வேலை செய்யறோம், அப்படி வேலை செஞ்சுமே நம்மளுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆலங்குடியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை, அந்த சூரியனை வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா சீர்காழியில சிவன் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் சூரிய பகவானையும் உங்களுடைய நட்சத்திர நாளில், உங்களுடைய நீங்க எந்த கிழமையில பிறந்தீங்களோ இல்ல அந்த நாளில் இல்ல மாத பிறப்பன்னைக்கு அந்த தெய்வங்களை வழிபட்டு வந்தால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதாவது உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வருதா அந்த அன்னைக்கு போய் அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இல்லைன்னா நீங்க பிறந்த நாள்ல போய் அங்கே கும்பிடுங்க. இல்ல மாதத்துடைய ஆரம்பத்துல அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இப்ப தாய் மாமன்னால பிரச்சனை, தாய் மாமன் வகையில பிரச்சனை, அவங்களுக்கு வந்து உங்களுக்கும் நல்ல உறவுமுறை இல்லை. அப்போ உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க. அப்போ அந்த உறவுகள் மூலியமாக உங்களுக்கு சில மனஸ்தாபங்களும் மன கஷ்டங்கள் இருக்குதுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த பகவதி அம்மனை தரிசனம் செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, மதுரை மீனாட்சி அம்மன் அந்த அம்மனுடைய தரிசனமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அவங்க வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சால்வை நீங்க நல்லா வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ தாய் வழியில பிரச்சனை, பங்காளிகள் பிரச்சனை, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்க, உங்களை வளர விடல. அப்ப நம்மளுக்கு வந்து சில குழப்பங்களும் சில சோதனையோடயுமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லை, நம்மளுக்கு சுற்றுப்புறம் சரியில்லை அப்படின்னா நாம எந்த கோயிலை கும்பிடணும் அப்படின்னா திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அந்த தாயுடைய வழிபாடுங்கிறது நமக்கு நல்லா இருக்கும். அப்ப அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டுல தெளிச்சு விட்டால் நம்மளுக்கு அடுத்தவங்களுடைய போட்டி, பொறாமை, திருஷ்டி, எதிர்ப்பு, செய்வினை, சூனியம் எதுவுமே நம்மளை அண்டாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய நெய்பர்ஸோ, நம்மளுடைய தாய் வழி சொந்த பந்தங்களோ, இல்லை நம்மளுக்கு வந்து பங்காளிகள் சொந்த பந்தங்களோ, உங்களுக்கு எந்த முறையிலையுமே எந்த விதத்திலையுமே உங்களுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய எல்லாத்துடைய தடைகளும் கண்டிப்பாக விலகும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி பிரச்சனை, சகோதரர் சகோதரி வகையில பிரச்சனை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லை. இவங்க இப்போ எவ்வளவுதான் நம்ம பணம் காசு சம்பாதிச்சாலுமே நம்ம குடும்ப உறவுகள் நல்லா இருக்கும் போது தானே நம்மளுக்கு சந்தோஷம் இருக்கும். அந்த குடும்ப உறவுகளே நல்லா இல்லை, உங்களை பார்த்தா பொறாமப்படுறாங்க, உங்களை பார்த்தா ஒரு வேற்று மனுஷனா நினைக்கிறாங்க, உங்க கூட அந்த நல்ல லிங்கே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க எவ்வளவு நல்லதை செஞ்சாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நாம வந்து அவங்கள வந்து நம்ம டைரக்டா பேசியுமே எதுவும் பண்ண முடியல. அப்போ இந்த குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா குமார வயலூர்ல, அதாவது திருச்சி மாவட்டத்துல குமார வயலூர் என்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க கெட்டியா புடிச்சுக்கோங்க. அப்ப அந்த முருகப்பெருமானை வணங்கி வருவதால் உங்களுடைய குடும்பத்துல அந்த குடும்ப சந்தோஷங்கள், அப்போ அண்ணன் தம்பி உறவு நல்லா இருக்கும், அக்காவுக்கும் அண்ணனுக்கும் தம்பி உறவுங்கிற நல்லா இருக்கும். அப்ப அந்த குடும்பத்துல அந்த சந்தோஷங்கள் கண்டிப்பாக விருந்து ஒரு விசேஷம் கூப்பிட்டா நீங்களும் வரலாம், அவங்களும் போகலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். இது மாதிரி வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக பாத்தீங்கன்னா மனைவி வழியில உங்களுக்கு பிரச்சனை. அப்ப மனைவியும் உங்களையும் சேர்ந்து வாழ்றதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. நீங்க சேர்ந்து வாழ்ந்தாலுமே உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதலை பண்றாங்க, அவங்க சைட்ல வந்து அந்த பெண்கள் ஆதிக்கம் இருக்குது. அப்ப இதை என்ன பண்றது, இதுக்கு நாம் என்ன செய்யறது அப்படின்னா, இதற்கு வந்து பார்க்க போனா நீங்க வேலாயுதபாணி, அதாவது வந்து பழனி சென்று குழந்தை வேலாயுத சாமியை தரிசனம் செய்து பழனி மலையை கிரிவலம் வர வேண்டும். அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய் ஓரையில கிரிவலம் வந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க குடும்பத்துல உங்க மனைவி வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். நீங்க நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில் வகையில வரக்கூடிய பிரச்சனைகள், அதே சமயத்துல நீங்க நல்லா இருக்கிறதுக்கு நல்ல நிலைமைக்கு வருவதற்கு எந்த தெய்வத்தை வழிபடுவோம்னு சொல்லியிருக்கிறோம். அதே சமயத்துல மனைவி வழியில வரக்கூடிய பிரச்சனைகள், அண்ணன் தம்பி மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து அடுத்தவங்கனால வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே தீர்வதற்கு எந்த கோயிலுக்கு போகணுங்கிறத வழிமுறை சொல்லியிருக்கிறோம். இதை மட்டும் நீங்க வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். எந்த குறையுமே வராது. உங்களுக்கு மேலும் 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 வளர்ச்சி தான் அடைவீங்களோ இல்லையோ, கண்டிப்பா கீழே போவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.